ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. அன்புக்குரியவர்களை, மீண்டும் ஒரு நாள் மீண்டும் மீண்டுமாக ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நாம் இருப்பதும், ஆண்டவர் சந்நிதி நம்முடைய வாழ்வின் குடும்பத்தின் நிம்மதி என்று அந்த இறைவனை நோக்கிய பயணத்தில் எப்பொழுதும் நம்முடைய தேடல், முயற்சி, பயிற்சி எல்லாம் கடவுள் எப்பொழுதும் அருளாக ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். அதில் கடவுளுடைய வார்த்தை it's very powerful. The word of God is got its own magical power. இது இதற்கென்று தனி ஒரு அபாரமான சக்தி கடவுளுடைய வார்த்தைகள். கடவுள் இன்றைக்கும் பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த விதத்தில் இன்றைய நாளுடைய இறை வார்த்தை நமக்கு என்னதான் தனிப்பட்ட முறையில் தினசரி நாம் வருகின்றோம், எப்படி இந்த இறை வார்த்தை இறைவனாகவே நம் உள்ளத்தில் வருகிறார் என்றெல்லாம் நாம் சிந்திக்கலாம். டொமினிக் லெபாரி என்பவர் கொல்கத்தா நகரில் வாழ்ந்த ஒரு பிரெஞ்சு எழுத்தாளர். அவர் எழுதிய புத்தகம் பிரபலமானது. The city of Joy என்கின்ற புத்தகம் பிரபலமானது. ஏறக்குறைய 1995ஆம் ஆண்டு வெளியிட்ட புத்தகம். கொல்கத்தா நகரை மையமாக வைத்து அதனுடைய தன்மைகள், அதனுடைய சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லப்பட்ட ஒரு அழகான புத்தகம்தான் the city of Joy என்ற புத்தகம். இந்த புத்தகத்தில் தான் அனுபவித்த ஒரு நிகழ்வை அவர் சொல்லுகிறார். என்னவென்றால், ஒரு நாள் கொல்கத்தா மாநகரத்தில் தெரு வழியாக நடந்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு இளம் பெண் வயலிலிருந்து வேலை செய்துவிட்டு களைப்போடும் சோர்வோடும் அவ்வளோ ஒரு தாகத்தோடு பசியோடு கொடூரமான பசியோடு வருவதை இவரால் உணர முடிகிறது. பிறகு தன்னிடம் இருந்த ஒரு பிஸ்கெட்டை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுக்கிறார். கொடுக்கின்ற பொழுது மனசுக்குள் இவர் சொல்லிக்கொள்கிறார், நிச்சயமாக இந்த ஒரு பிஸ்கெட் அவருடைய பசியை போக்காது, இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன் என்று ஒரு பிஸ்கெட்டை எடுத்து கொடுக்க, அந்த பிஸ்கெட் அந்த பசியாக இருந்த பெண் வாங்கிய பிறகு அவள் என்ன செய்தாள், அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்று அவர் சொல்கிறார். அந்த ஒரே ஒரு பிஸ்கெட்டை வாங்கிய அந்த இளம்பெண், பசியாக இருந்த அந்த இளம்பெண், தன்னுடைய பக்கத்தில் இருந்த எலும்பும் தோலுமாக இருந்த நாய், அந்த நாய்க்கு தன்னுடைய ஒரு பிஸ்கெட்லேருந்து கொடூரமான பசியில் தான் இருந்தாலும் அந்த ஒரு பிஸ்கெட்லேருந்து பாதி பிஸ்கெட்டை எடுத்து அந்த நாய்க்கு கொடுக்கிறார். அந்த ஒரு அழகான மனித நேயம், அந்த ஒரு பகிர்வு மனநிலை, ஒரு அழகான அந்த மனநிலை என்னை வெகுவாக கவர்ந்தது, பாதித்தென்று இந்த புத்தகத்தில் இந்த எழுத்தாளர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் வாசிக்கப்பட்ட நற்செய்தி என்பது 4000 பேருக்கு கடவுள் உணவளித்தார், அப்பத்தை பிட்டு கொண்டார் என்பதாக விவிலிய அறிஞர்கள் பார்க்கக்கூடாது என்கிறார்கள். The biblical scholars, they doesn't want to look in it, they wanted to go for the different perspective. என்னன்னா, இது அப்பம் பழுகிய நிகழ்வு அல்ல, மாறாக அப்பம் பகிர்ந்துண்ட நிகழ்வு, ஷேரிங் மென்டாலிட்டி. அங்கே பாருங்கள், ஆண்டவர் இயேசு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார். என்ன பெரிய மாற்றம் என்றால், அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவ்வளோ பேர் 3 நாளாக ஆண்டவருடைய அந்த போதனையை கேட்டு அந்த மெய் மறந்து இருக்கிறாங்க. ஆனால் பசியாகிறாங்க. அப்போது கொஞ்சம் பேர் தான் அங்கே சாப்பாடு வச்சுருக்கிறாங்க. அந்த கொஞ்சம் பேர் வச்சிருந்த சாப்பாடை பகிர்ந்து உள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அழகான மனநிலையில் மாற்றத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். நாம் மட்டும் வைத்திருந்தால் போதாது, அதை பகிர்ந்து உண்டுங்கள். இந்த ஷேரிங் மென்டாலிட்டி, அந்த மனநிலையில் தான் ஆண்டவர் இயேசு அழகான அந்த மாற்றத்தை இங்கே கொண்டு வருகிறார். அன்புக்குரியவர்களே, ஆன்மீக எழுத்தாளர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதர்களின் வாழ்க்கையில் இரண்டு வகையான மனப்பக்குவம் இருக்கிறது. இரண்டு வகையான இதில் நாம் எந்த மனப்பக்குவத்தில் இருக்கிறோம்? There are two mentality in the human mind. இரண்டு வகையான மனநிலை. ஒன்று abandoned mentality, the second one the scarcity mentality. Abundant மென்டாலிட்டினா நிறைவு மனநிலை, ஸ்கார்சிட்டி மனநிலைனா குறைவு மனநிலை. இந்த நிறைவு மனநிலை என்னென்னா நிறைவாகவே பார்ப்பது. கடவுள் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன கொடுக்கல எனக்கு, அவர் எல்லாம் கொடுத்திருக்கிறார். 1000 பிரச்சனைகள், காயங்கள், வலிகள், கஷ்டங்கள் வந்தாலும் அதை சந்திக்கக்கூடிய ஆற்றலை, சக்தியை, பலத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நான் கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து வாழ்வேன். ஆகவே நிச்சயமாக இப்படிப்பட்ட மனநிலை ஒரு நல்ல தலைவர்களை உருவாக்கும், இல்லையா? மக்களுடைய வாழ்வுக்கு வழிவகுக்கும். இந்த மனநிலை இயேசுவின் மனநிலையாக இருந்தது. இன்றைய நாளுடைய நற்செய்தி பாருங்கள், நிறைவான மனநிலை இயேசுடைய மனநிலை. பிறகு குறைவான மனநிலை என்ன? எப்பயுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்குது, அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்குது, எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்தாலும் என்ன பெருசா அப்படின்னு சொல்லிட்டு நிந்தி கொண்டு நொந்து கொண்டு வாழக்கூடிய மனநிலை. அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. எப்பொழுதும் பிரச்சனைகளை மையப்படுத்தி பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறது எப்படி? இன்றைக்கி பாருங்கள், சீடருடைய மனநிலை அதுதான். அவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, நாங்கள் எப்படி சாப்பாடு கொடுக்கறது? சீடருடைய மனநிலை. இப்போ நம்முடைய கேள்வி என்ன? யாருடைய மனநிலையில் நாம் இருக்கின்றோம்? நிறைவான மனநிலையா, குறைவான மனநிலையா? கடைசி இன்றைய நாளுடைய வேலண்டைன் இல்லையா, வேலண்டைன்ஸ் டே, சென்ட் வேலண்டைன். அவரை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. சென்ட் வேலண்டைன் வந்து ரோம் ஆண்ட காலத்தில், குறிப்பாக கிளாடியஸ் இரண்டாம் அரசர் ரோமை ஆண்ட பொழுது, அப்பொழுது அவருடைய அந்த ரோம அரசன் என்ன செய்கிறான் என்றால், திருமணம் கூடாது, குறிப்பாக men should not get engaged in the marriage rather than they can be remain as a soldier. அவங்க வந்து படை வீரர்களாக இருந்தால் போதுமானது. திருமணத்தை அவன் ஊக்குவிக்கவில்லை, திருமணத்தை தடை செய்தான். He is not encouraging the young couple to get, young men to get into the marital life. அப்போ தான் வேலண்டைன் அவர் என்ன செய்கிறார்? No no no, marriage is something very beauty. It's கடவுளுடைய அற்புதமான ஒரு செயல். ஆகவே அவர் திருமணத்தை ஊக்குவிக்கிறார். இதற்காக அவர் சிறைச்சாலைக்கு அவர் இதெல்லாம் செய்கிறார் என்பதற்காக அரசுக்கு எதிராக அவரை சிறையில் அடைக்கிறார்கள். சிறையில் சென்று அங்கு திருமணங்களை ஊக்குவிக்கிறார். எப்படிப்பட்ட திருமணங்கள்? கரேஜியஸ் திருமணம், தைரியமுள்ள, கடவுள் மேல் அன்புள்ள அற்புதமான அந்த திருமணங்களை எல்லாம் ஊக்குவிக்கிறார். That's why the Valentine doesn't promote the lustful love, rather the courageous love, conjugal love, covenantal love, faithful love. This is very important. Saint Valentine திருவிழா இன்றைக்கு கொண்டாடுகிறோம் என்றால் திருமணங்களை அற்புதமாக ஊக்குவித்தவர். திருமண குடும்ப வாழ்வில் கடவுளுடைய அன்பு, உண்மையான அன்பில் நீங்கள் வாழுங்கள் என்று ஊக்குவித்த அற்புதமான ஒரு கதாபாத்திரம் தான் சென்ட் வேலண்டைன். ஆக வேலண்டைனுடைய அற்புதமான பரிந்துரையில் நம்முடைய திருமண குடும்ப வாழ்வெல்லாம் கடவுளுக்கு உகந்த உண்மையான அன்புள்ள த கான்ஜுகல் லவ் என்று சொல்வாங்க, டீப்பர் லவ், கவனன்டல் லவ், உண்மையான அன்பில் வாழுங்கள் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். கடவுள் நம்ம ஒருவருடைய வாழ்வெல்லாம் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.